Jothida ragasiyangal YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ லக்ஷ்மி தேவி. சௌபாக்கியம் நாம யோகம். சௌபாக்கியம் நாம யோகத்திற்கு யோகாதிபதியா, அதாவது யோகி கடவுளாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். யோகி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூரம் நட்சத்திரம் தான் யோகி நட்சத்திரம். ஸோ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய எல்லா விதமான குணாதிசயங்களையும் பெற்று சிறப்பாக திகழ்கிறார். சௌபாக்கியம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கிறது, அதிர்ஷ்டமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து அதில் பொருந்தி வரும். ஸோ இந்த ஜாதகர்களும் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க, நல்ல ஒரு வசீகர சக்தி இருக்கும், ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் நிரம்பிய நபர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு கிரக அமைப்புகள்லாம் இருக்கும் பொழுது மிக சிறப்பாக இவர்கள் ஜொலிக்கிறார்கள். பொதுவாக இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம், அதாவது ஒரு மூன்று வழியில் வருமானம் வரும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு உண்டு. சுக்கிரன் அப்படின்றதுனால மிகுந்த கலையார்வம் உடையவர்கள், நல்ல ஒரு பாடக்கூடிய திறமை, சங்கீத ஞானம் உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாகவே சுக்கிரன் யோகியாக வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களையும் அழகு சார்ந்த விஷயங்களையும் ஜாதகரை சுற்றி இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருவார். வாசனை திரவியங்கள் அதை வந்து விரும்பி இவங்க வந்து அதெல்லாம் வந்து போட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நேச்சர் வந்து ஜாதகர்கிட்ட இருக்கும். அப்போ பூரம் நட்சத்திரம் யோகியாக இவங்களுக்கு வருது அப்படின்றதுனால பூரம் நட்சத்திரத்தில் இவங்க லக்னத்துக்கு யோகாதிபதிகள்லாம் இருந்து தசா நடத்தும் பொழுது இது மேலும் சிறப்பான நல்ல பலன்களை ஜாதகருக்கு வழங்கும். சுக்கிரன் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, ஏன்னா சுக்கிரன் யோகி அப்படின்றதுனால இன்னும் ஹையஸ்ட்டு டிகிரி வாங்கியிருந்தால் இன்னும் ஸ்பெஷல், நல்ல ஒரு அதிகமான பாகையை வாங்கி லக்னத்துக்கே ஒரு யோகாதிபதியாக சுக்கிரன்லாம் வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல சிறப்பான ஒரு நல்ல ஒரு இந்த உலகியல் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து ஜாதகருக்கு கொடுத்துருவார். அப்படி சுக்கிரன் அந்த பூர நட்சத்திரத்தில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்ற கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினா கூட மேபி அவங்க லக்னத்துக்கு வந்து அவயோகியாக கூட இருக்கலாம். அவயோகி மீன்ஸ் லக்னத்துக்கு ஆகாத ஒரு ஒரு கிரகமாக கூட இருக்கலாம். இருந்தால் கூட இந்த பூர நட்சத்திரத்தில் நின்னது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் அந்த தசாபுத்தி காலங்களில் சோதனைகளை கொடுக்காம ஓரளவுக்கு ஜாதகரை காப்பாற்றி கரை சேர்க்கும். ஸோ பூர நட்சத்திரம் இவங்களுக்கு யோகியாக வருது அப்படின்றதுனால யாரெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய நபர்களாக வருவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம்னா இப்போது சுக்கிரன் நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக வருவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நல்ல ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி தனுசுல வரக்கூடிய பூராட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. பரணி ரொம்ப இவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வருவாங்க.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், ரிஷப ராசி, துலா லக்னம், துலா ராசி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க லைஃப்பில் இவங்களோட ஒன்றோடு ஒன்று கலந்து இவங்க வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். அவங்களால நல்ல பலன்களையும் ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் அப்படின்றது அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து ஒரு அழகு சார்ந்த பொருட்களை குறிக்கக்கூடியது. இந்த கோடிங்லாம் பண்ணுறாங்க இல்லையா கம்ப்யூட்டரில், அது கூட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தன்மை தான். ஸோ பத்தாம் பாவகத்தில் அந்த மாதிரிலாம் தொடர்பு கொண்டு சுக்கிரனுடைய தசாபகத்துக்கெல்லாம் வருது அப்படின்னும் பொழுது நல்லா அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் கோடிங்கில் நல்லா ஒரு சிறப்பான அமைப்பில் வர்றது, அந்த மாதிரி அமைப்புகளையும் இது கொடுத்துரும். அழகு சார்ந்த பொருட்கள், அதாவது காஸ்மெட்டிக்ஸ் இருக்கிறது, ஜவுளி கடை, துணிகள் சம்மந்தப்பட்ட ஆடையகங்கள், ஃபேஷன் டிசைனிங் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நல்லா இவங்களுக்கு கைவர சிறப்பாக வரும். இந்த ஆரி ஒர்க்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா ப்ளவுஸில், அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஒரு கலைத்தன்மை தான் அது. இது எல்லாமே இவங்களுக்கு தொழிலாக பார்க்கும்பொழுது வெகு சிறப்பாக ஜாதகர்களுக்கு பொருந்தி வரும். ஸோ பூரம் நட்சத்திரம் அப்படின்றதுனால இந்த மா, மீ, மூ, மே இந்த மாதிரியான, அதாவது மோனிஷா, மோனிகா, மௌனிகா அந்த மாதிரியான பேரெழுத்துக்கள் கொண்டவர்கள்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களால ஒரு நல்ல பலன்களை வந்து ஜாதகர் அனுபவிப்பார். யோகி வந்து இவங்களுக்கு சுக்கிரன் அப்படின்றதுனால அவசியம் ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் இவங்க போகக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆலயங்கள், அதாவது ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீரங்கம் கோயில், லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறது, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். முக்கியமாக திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு துணிமணிகள் வாங்கி தர்றது, ஒரு ஏதாவது ஒரு காஸ்மெட்டிக்ஸ் மாதிரி வாங்கி தர்றது, வளையல்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை வரும்பொழுது அதை வந்து அவங்க கொடுக்குற மாதிரி அவங்க பார்த்துக்கணும். இது வந்து இவங்களுக்கு நிச்சயமாக வேறு தடைகள் தடை தாமதங்கள் இருந்தால் கூட அது விலகக்கூடிய அமைப்பை வந்து ஜாதகருக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவயோகியாக வரக்கூடியவர் நம்ம குரு பகவான். எப்பவுமே ஆப்போசிட்டாக வரக்கூடிய இரண்டு கிரகங்கள் தான் வந்து யோகி அவயோகியாக வந்துடும், எந்த ஒரு யோகமாக இருந்தாலுமே. அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு அவயோகியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அப்போது குரு தன்மை கொண்ட நபர்களிடம் எப்பொழுதுமே இவர்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சப்போஸ் இப்போ ஏழாம் அதிபதி வந்து இவங்களுக்கு குருவாயிட்டார், இல்லை அவயோகி நட்சத்திரமான புரட்டாதி தான் அவயோகி நட்சத்திரம் இவங்களுக்கு, அதில் போய் அமர்ந்துட்டார், அப்படி குருவே ஏழாம் அதிபதியாக வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா சரணாகதி அடைஞ்சிடணும். அதாவது தன்னுடைய ஸ்பௌஸ் கிட்ட, மனைவியோ கணவனோ அவங்கக்கிட்ட வந்து இவங்க ஒரு சரண்டர் அந்த ஸ்டேஜுக்கு இவங்க போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் தவிர்க்கலாம். ஏன்னா அவயோகி நட்சத்திரம்ன்றது உங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கறதுக்காகவே உங்க கூட வருது. அதை வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் வந்து முயற்சி பண்ணால் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸை கொடுத்துட்டே தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மஞ்சள்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும், அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வட்டி தொழில் செய்கிறவங்ககிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வட்டி முதல்ல வாங்கக்கூடாது, இவங்க வாங்கினா அடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும். மெயினாக வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இவங்க போடவே கூடாது. அது வந்து நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணிடும்.
மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவ விஷயங்கள் எல்லாம் நல்லா அற்புதமாக இருக்கும். அந்த மந்திர உபா உபாசனங்கள் பண்ணுறது, நல்ல ஒரு மந்திரங்கள்லாம் கற்றுக்கிறது. ஏன்னா வந்து சுக்கிரனே ஒரு சஞ்சீவி காரகன். குரு வந்து தேவகுரு அப்படின்னா நம்ம சுக்கிரன் வந்து அசுரகுரு. அவரும் நிறைய மந்திர வித்தைகள்லாம் கற்றவர். சஞ்சீவி முறை அது அந்த தன்மையை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாகாவரம் கெட்ட பெற்ற பெற்றது அது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதகரில் நல்லா ஒரு ஈடுபாடு படும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை ஜாதகர் தன் வாழ்நாளில் அனுபவிக்கிறார். இந்த யோகம் தொடர்பாக உங்களுக்கு வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பர்சனலாக என்னுடைய நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஜோதிட ஆலோசகர்களுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.